இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே ஒரு டாக்டராக இருக்கட்டும், இன்ஜினியராக இருக்கட்டும், இல்லை ஒரு பெரிய கோடீஸ்வர அமைப்பு அப்படிங்கிற அமைப்பில் பார்த்தீங்கன்னா அந்த மக்களோட தொடர்பு கொள்ளக்கூடிய கலெக்டர், அந்த மாவட்ட தலைவர், அந்த மாதிரி ஒரு பெரிய புதிய பொசிஷனில் இருக்கக்கூடிய அமைப்பில் பார்த்தீங்கன்னா அது லக்னாதி வலுவு தான் பார்க்கணும். கூட அவங்களால படிக்க முடியாது, ஒரு சோ சோம்பேறித்தனம் வந்துடும். இல்லை வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க முடியாத நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வேலைக்கு போக சொல்கிறது, இந்த மாதிரி அமைப்பில் படிக்காமல் குழந்தை போயிடுறாங்க. அதாவது நான்காம் இடத்துல எந்த ஒரு துர்கிரக தரிசனம் இருந்தாலும் சரி, துர்கிரக பார்வை பெற்று அந்த தசை நடக்கிறப்போ குழந்தைகளோட படிப்பு கெட்டுரும்.
ராசி இருந்தாலும் சரி, அப்ப
இந்த மாதிரி மூன்று கிரகங்களும் மிக சரியாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக டாக்டர் ஆவார். இப்படிப்பட்ட ஜாதகங்கள் நீட் எக்ஸாம்ல நிச்சயமாக பாஸ் பண்ணுவாங்க நம்ம சொல்லலாம். சிலருக்கு வந்து பார்த்தா நாலாம் இடத்துல வந்து அசுப கிரக பார்வை இருக்கும்பொழுது படித்தது ஒன்றா இருக்கும், வேலை பார்க்கறது ஒன்றா இருக்கும். இல்லைன்னா ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு தொழில் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி தொழில் ஸ்டேபிளான ஒரு நிலையான ஒரு தொழில் இல்லாத பட்சத்தில், இல்லை வேலை இல்லாத பட்சத்தில் தாராளமாக கன்சல்ட் பண்ணி என்ன வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தாராளமாக கேட்கலாம். என்னோட தொலைபேசி எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா
அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நமது மனித நாடி கருத்தரங்கத்துல அடுத்து பேச வருகை தந்திருக்காங்க பொள்ளாச்சியை சேர்ந்த தேன்மொழி மேடம் அவர்கள். இவங்க பார்த்தீங்கன்னா உங்க ஜாதகப்படி வேலை, படிப்பு இதெல்லாம் நீங்களே உங்க ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற தலைப்புல தான் பேச வந்திருக்காங்க. மேடம் வந்து ரொம்ப ஒரு யதார்த்தமான ஒரு ஜோதிடர்னே சொல்லலாம். நான் வரக்கூடிய கிளைண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு சகோதரி மாதிரி, ஒரு அக்கா தங்கச்சி எப்படி ரொம்ப கேர் எடுத்து பார்த்து சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி மேடம் வந்து கிளைண்ட்டை ஒரு தாய்மை உள்ளத்தோட எதிர்கொள்ளக்கூடியவங்க தான் அவங்க. மேடம், உங்களோட சிறப்பான உரை கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் மேடம்.
ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பாயச்ச ராகவே கேதவே நமக. ஓம் நம சிவாய. மனித நாடி astrology கருத்தரங்க ஏற்று நடத்தக்கூடிய தலைவர் மற்றும் ஜோதிட ஆசிரியர் மதிப்புக்குரிய திரு நாடி சரவணன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இந்த கருத்தரங்கனை சிறப்பிக்க வந்திருக்கும் அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் வணக்கம் கூறி வரவேற்கிறேன். என்னுடைய குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்தை வணங்கி மற்றும் என்னுடைய தாய் தந்தரை வணங்கி எனக்கு சொல்லிக் கொடுத்த ஜோதிட ஆசிரியர் அனைவரும் வணங்கி நான் என்னுடைய உரையை வந்து தொடர் தொடங்குகிறேன். நான் வந்து இன்னைக்கு என்ன தலைப்பில் பேச போகிறேன்னா அது படிப்பும் வேலையும். இப்போ வந்து சில பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை வந்து கொண்டு வந்து கொடுத்து என்னோட குழந்தை வந்து என்ன படிப்பு படிக்க படித்து என்ன வேலைக்கு வந்து போகலாம் அப்படிங்கிற அமைப்பில் வந்து கேட்பாங்க. அப்போ நம்ம ஜாதகத்தை வச்சு நம்ம பரிசோதனை பண்ணுவோம். எப்படின்னா, அதாவது அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு படிப்பாக இருந்தாலும் படிப்புக்கான கெப்பாசிட்டி இருக்கான்னு நம்ம பார்ப்போம் பார்ப்போம். அப்போ ஜாதகத்தை பார்த்த உடனே அந்த லக்னத்திலிருந்து லக்னத்தை பாவத்தை பார்ப்போம், லக்னாதிபதியோட வலு பார்ப்போம். ரெண்டாவது அந்த பாவங்கள், இரண்டாம் இடம் நான்காம் இடம், அந்த ஒன்பது பத்து பதினொன்று பாவங்களை வந்து பரிசோதனை செய்யணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தசாபுத்திகள் வந்து சப்போர்ட் பண்ணுதா அப்படின்னு அதையும் வந்து நம்ம பார்க்கணுங்க. அப்போது ஃபஸ்ட்டு லக்ன வலு அப்படின்னா இப்போது வறுமையில், அதாவது கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களும் இருக்கலாம், கொஞ்சம் செல்வாக்காக இருக்கு இருந்தாலும் கூட அந்த குழந்தைகள் வந்து ஒவ்வொன்றும் படிக்கும் ஒவ்வொன்றும் படிக்காது. அப்போ அந்த குழந்தைகள் படிக்கக்கூடிய கெப்பாசிட்டின்னு பார்த்தா, அதாவது லக்னம் அப்படிங்கிறது வந்து பிறந்த இடம், அங்கே துர்கிரகங்களுடைய பார்வை, சனி பார்வை, செவ்வாயோட பார்வை, அந்த பார்வை இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வீட்டில் ஏதாச்சும் ஒரு பொருளாதார பிரச்சனை இருக்கும். அதனால வந்து படிக்காமல் பையனை வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு அனுப்புறது, இல்லைன்னா வீட்டிலே வச்சுக்கிறது, அந்த மாதிரி இருக்கும். இல்லை சுபகிரகங்களுடைய பார்வை இருந்துன்னா பெற்றோர் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இல்லை ஏதோ ஒரு வழியில் வந்து பையனே படிக்காட்டியும் கூட படிக்க வைக்கக்கூடிய தன்மை அந்த பெற்றோர்களுக்கு நம்ம எடுத்துக்கலாம். லக்னாதிபதி வலுன்னு பார்த்தீங்கன்னா லக்ன லக்னத்தை விட லக்னாதிப வலு தான் ரொம்ப அவசியம். அதாவது லக்னம் பலம் பெற்று இருந்துச்சுன்னு வச்சுங்க, எவ்வளோ வறுமையாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக படித்து முன்னேறக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதாவது ஒரு தசாபுத்திகளுமே வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிற பட்சத்துலையும் கூட அந்த தசாபுத்திகள் கடந்தது பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் பிரேக் ஆகி, அதாவது ரெண்டு வருஷம் தடைகள் ஏற்பட்டு மீண்டும் படிக்கக்கூடிய அமைப்பு வந்து அந்த லக்னாதிபதிக்கு இருக்குது. அதாவது லக்னாதிபதி வலு அப்படின்னா பார்த்தீங்கன்னா அதாவது எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் பொருளாதார பிரச்சனை இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து படித்து முன்னேறக்கூடிய அமைப்பு தான் அந்த லக்னாதிபதி வலு. அப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே ஒரு டாக்டராக இருக்கட்டும், இன்ஜினியராக இருக்கட்டும், இல்லை ஒரு பெரிய கோடீஸ்வர அமைப்பு அப்படிங்கிற அமைப்பில் பார்த்தீங்கன்னா அந்த மக்களோட தொடர்பு கொள்ளக்கூடிய கலெக்டர், அந்த மாவட்ட தலைவர், அந்த மாதிரி ஒரு பெரிய புதிய பொசிஷனில் இருக்கக்கூடிய அமைப்பில் பார்த்தீங்கன்னா அது லக்னாதிபதி வலுவு தான் பார்க்கணுங்க. அப்போ இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதாவது வருஷத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அப்போ குழந்தை தொழிலாளர்கள் வந்து அதிகமாக இருந்தாங்க. அப்போ படிப்பு வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்லலாம். அப்போது அந்த காலகட்டத்துலேயும் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, அதாவது சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க வந்து தா அது அதாலே படித்து கலெக்டராக வந்திருக்கிறாங்க, மருத்துவராக வந்திருக்கிறாங்க. இப்போ இந்த அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா படிக்காத பசங்களே இல்லை. அதாவது ஆரம்ப கல்விங்கிறது ரொம்ப கம்பல்சரி அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அதாவது ஆரம்ப கல்வினா ஐந்தாம் வகுப்பு வரைக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு, அப்புறம் பன்னெண்டு பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் கம்பல்சரி வந்துருச்சுங்க. அப்போ இங்கே இந்த காலகட்டத்தில் வந்து எல்லாமே கம்பல்சரி ஒரு அதாவது உயர்நிலை மேல்நிலை படிப்பு அப்படிங்கிறப்ப வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் ஒன்பதாம் பாவம் சுபகிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் ஒம்பது பத்து பதினொன்று இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டப்படிப்பு, பதினொன்றாம் பட அதிபதி பதினொன்றாம் இடத்துல சுபகிரகங்கள் பார்க்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டுக்கு மேற்பட்ட பட்டப்படிப்புகள் படித்து மிக உன்னதமான ஒரு நல்ல சொசைட்டியில் வந்து ஒரு நல்ல பேரும் புகழும் வாங்கக்கூடிய அமைப்பில் வந்துடுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லக்ன வலு பற்றி நான் சொன்னேன். அதாவது லக்ன வலுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தா புதன் பகவான், அதாவது மிதுன லக்னம் வச்சுங்க, மிதுன லக்னாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா மறைமுக ஸ்தானங்களை போய் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் படிச்சிடுவார். ஆனால் அந்த லக்னாதிபதி வந்து அசுப கிரகங்கள் சனியோ வக்ரம் பெற்று பார்க்கறது, ச செவ்வாய் வக்ரம் பெற்று பார்க்கும் பட்சத்தில் வந்து சிறப்பான திரிகோண அமைப்பில் இருந்தாலும் கூட அவங்களால படிக்க முடியாது. ஒரு சோ சோம்பேறித்தனம் வந்துடும். இல்லை வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க முடியாத நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வேலைக்கு போக சொல்கிறது, இந்த மாதிரி அமைப்பில் படிக்காமல் குழந்தை போயிடுறாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும், நம்ம ஃபஸ்ட்டு லக்ன வலு பார்க்கணும். லக்னாதிபதி இருக்கிற, அதாவது லக்னாவில் லக்னாதிபதி பார்த்தீங்கன்னா எப்படி செயல்படுன்னு சொல்லி ரெண்டும் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தசாபுத்திகள், தசாபுத்திகள் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு பாதகாதிபதியோட தொடர்பு இருக்கும் பட்சத்தில் குழந்தைங்க படிக்க மாட்டாங்க. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தா தடைகள் ஏற்பட்டு படிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இப்போ தசாபுத்திகள், அது சனி தசை வருது, இப்போ வறுமையாக இருக்குது, வறு வறுமை அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தாய் தந்தை பிரிஞ்சு அப்பா வந்து பார்த்தா வெகு தூரத்தில் போய் வேலை பார்க்குற அமைப்பு, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. ராகு தசை ரொம்ப குறும்பு பண்ணக்கூடிய அமைப்பில், சுக்கிர தசை வர பார்த்தா சுக்கிர திசையில் வந்து பார்த்தா குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. மற்றபடி வேறு ஏதாச்சும் ஏதாவது மோசமான ஃப்ரெண்ட்ஸோட சேர்றது, கெடு கெட்டு போகிறது, இந்த மாதிரி அமைப்பில் வந்து குழந்தைகளை வந்து கவனமாக நம்ம பார்த்துக்கணும். ரெண்டாவது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டாவது பாகம், ரெண்டாம் பாகம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப கல்வி ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடியது. அங்கே வந்து துர்க்கிரகங்களுடைய பார்வை இருந்தால் நிச்சயமாக படிப்பில் வந்து தடை ஏற்படும். அதே மாதிரி நான்காம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நான்காம் இடம் அதே மாதிரி அசுப கிரகங்கள் இருந்து இல்லை அந்த ராகு தசை, சனி தசை, இந்த சுக்கிர தசையெல்லாம் வரும் வரும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேல்நிலை, அதாவது ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இல்லை பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா படிப்பு வந்து தடை ஏற்பட்டு நின்று போயிடும். அப்போ குழந்தைகள் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து அதாவது நான்காம் இடத்துல எந்த ஒரு துர்கிரக தரிசனம் இருந்தாலும் சரி, துர்கிரக பார்வை பெற்று அந்த தசை நடக்கிறப்போ குழந்தைகளோட படிப்பு கெட்டுரும். அப்போ அப்பவும் வந்து நம்ம பார்த்து அந்த குழந்தைய வந்து எப்படி படிக்கிறான்னு பார்த்து நம்ம படிக்க வைக்கிறோம். சரி, இதெல்லாம் போய் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ லக்னாதிபதி வலு பெற்றால் மட்டும்தான் பட படிப்பில் வந்து ரொம்ப சிறந்து விள விளங்குவாங்கன்னு நம்ம சொல்லியிருக்கேன் நான். இந்த லக்னாதிபதி வலுங்கிறது பார்த்தீங்கன்னா அதாவது சுப கிரகங்கள் லக்னாதிபதியை பார்க்கணும். அப்போதான் குழந்தை வந்து ரொம்ப பிரைட் ஸ்டூடெண்ட்டாக இருப்பாங்க. எல்லாத்தையுமே வந்து மனப்பாடம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, புரிஞ்சு படிக்கிறதா இருந்தாலும் சரி, ரொம்ப பிரில்லியண்ட்டாக வரக்கூடிய அமைப்பு லக்னாதிபதியை வந்து சுப கிரகங்கள் பார்க்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ஒயிட் காலர் ஜாப் சொல்லக்கூடிய அமைப்பில், அதாவது உடல் உழைப்பு இல்லாத அறிவு ச சம்மந்தமான எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் சொசைட்டியில் வந்து ஒரு ரொம்ப பேர் மூலமாக இருக்கக்கூடிய, சொன்னாலே வந்து கௌரவமாக இருக்கக்கூடிய வேலைகளை தான் ரொம்ப லைக் பண்ணுறாங்க. அந்த மாதிரி படிப்பு பார்த்தா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் சொல்லலாம், அப்புறம் இன்ஜினியரு, அதுக்கப்புறம் வந்து வக்கீல் லாயர் சொல்லலாம், அப்புறம் டீச்சர், பேங்க்கில் work பண்ணுற மாதிரி பேங்க் ஆஃபீஸர், இந்த மாதிரி நல்ல வேலைகளை தான் வந்து சூஸ் பண்ணுறாங்க. சரி, இப்போ ஒரு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ஆவதற்கான, அதாவது மருத்துவர் ஆவதற்கான அமைப்பு.
இப்போ செவ்வாய் பகவான் வந்து உச்சம் பெற்றாலே அது வந்து டாக்டர்னு சொல்கிறாங்க, அது தவறு. செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முரட்டு குணம் இருக்கக்கூடியவர், சரிங்களா? ஒருத்தர் பார்த்து வந்து பேரண்ட்ஸ் வந்து இப்போ எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் வந்து ஜாதகம் தெரிஞ்சிருக்கு. இப்போ எங்கிட்ட கேட்குறப்ப அது பார்த்தா செவ்வாய் என் பையனுக்கு வந்து உச்சமாக இருக்குது, என் பையன் ஏன் வந்து நீட் எக்ஸாம் வந்து எழுதலை, ஏன் ரொம்ப படிப்பில் வந்து ரொம்ப குறைவாக இருக்குன்னா, அந்த பையன் வந்து செவ்வாய் உச்சம் பெற்றால் அது வந்து பார்த்தா உடனே டாக்டர் படிக்க முடியாது. செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு முரட்டு குணம் குணமுடைய ஒரு கிரகம், சரிங்களா? எப்போ பார்த்தா அடிதடி, சண்டை, கோவம், ஏதாச்சும் திட்டினா உடனே ஷார்ட், அதாவது முன்கோவம் வந்து உடனே அடிக்கிறது, திட்டுறது, இந்த மாதிரி. அதே மாதிரி அந்த செவ்வாய்க்கு வந்து ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் அப்படிங்கிறப்போ அந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து புத்தி வந்து செயல்படாது. எப்பயுமே வந்து பார்த்தா ஒரு கர்வம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா செவ்வாய் பலம் பெற்று ஆட்சி உச்சம் இருக்கிற பார்த்தா கண்டிப்பாக நிலச்சொத்துக்கள் இருக்கும் அவங்களுக்கு. அப்போ அந்த தேவையில்லாத கர்வம் இருக்குமே தவிர யோசிக்கிற திறன், ஃபியூச்சர் வந்து ஒரு நல்லா கௌரவமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்காது. அப்போ அந்த செவ்வாய் வந்து மருத்துவ கிரகம்னு சொன்னாலும் கூட அந்த செவ்வாய் வந்து பார்த்தா அதோட மோசமான காரகத்தை தான் கொண்டு வச்சுட்டு இருக்கும். அதாவது கர்வமாக இருக்கிறது, மற்றவங்கள பேசுறது, திட்டுறது, ஏதோ ஒரு பிரச்சனை அதுதான் முதல்ல போய் நிற்கும் பிரச்சனைக்கு. அந்த மாதிரி இருக்கிறது செவ்வாய். அப்போ அந்த செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அது லக்னத்துலேருந்தே கவுண்ட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா மறைவு ஸ்தானங்கள் இருந்தாலும் சரி, இல்லை நீச்சம் பெற்று அந்த நீச்சமான செவ்வாய் பகவானை வந்து சுப கிரகங்கள் பார்க்கும்போது அப்போதான் முழுமையான ஒரு மருத்துவ கிரகமாக வந்து செவ்வாய் பகவான் மாறுறாரு. அப்போ செவ்வாய் நீச்சம் இல்லை அஸ்தமனம் கிரகம் கிரகணம் ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் தன்னுடைய மோசமான குணங்கள் விலகி ரொம்ப மென்மையானவர் இருப்பாங்க, ரொம்ப டீசெண்டாக இருப்பாங்க. ஆனால் ஏதாவது இப்போ ஏதோ பிரச்சனை ஆனால் மட்டும்தான் அவர் வந்து என்ன செய்வார், தன்னுடைய வீரத்தை காமிப்பாங்க. மற்றபடி ரொம்ப ஒரு நல்ல பர்சனாக இருப்பாங்க. எவ்வளோ பெரிய பணக்காரத்தன்மை இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பக்குவப்பட்ட ஒரு நல்ல சுப கிரகமாக மாறிடுதுங்க செவ்வாய் பகவான். ஏன்னா செவ்வாய் பகவானை சுப கிரகங்கள் சொல்லக்கூடிய குரு பகவானோ இல்லது புதன் பகவானோ இல்லை வளர்பிறை சந்திரனோ பார்க்கும் பட்சத்தில் சுக்கிரன் பார்த்தாலும் கூட மிக ஒரு நல்ல கிரகம், மருத்துவ கிரகம் வந்து மாறிடுதுங்க. அப்போ செவ்வாய் பகவான் வந்து வலு இழந்து, அது வலு இழந்துனா தன்னுடைய மோசமான காரகத்தை இழந்து சுப கிரகங்கள் பார்வைப்படும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுப கிரகமும் அதாவது மருத்துவ கிரகமும் ஆகுது. சரி, ம இந்த மாதிரி வலு இழந்தாலே உடனே மருத்துவராக முடியுமான்னா நிச்சயமா இல்லை. ஏன்னா பெரும் பணத்தை தரக்கூடிய அமைப்பும் அதே சொசைட்டியில் வந்து சொசைட்டியில் வந்து அந்த சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கௌரவத்தை தரக்கூடிய அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று குரு பகவான், இன்னொன்று பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். இது ரெண்டுமே நல்ல நிலையில இருக்கணும். பெரும் பணம் அடிக்க சொல்லக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா மூல திரிகோணத்தில் இருந்தாலும் சரி, இல்லை தன்னுடைய ஆட்சி வீடுகளான மீனம் மற்றும் தனுசுல இருந்தாலும், உச்ச வீடு சொல்லக்கூடிய கடகராசியில இருந்தாலும் கூட நிச்சயமா ஏதோ ஒரு வழியில வந்து அதிகமான பணத்தை தரக்கூடிய அமைப்பிலே செயல்படுவார். அது மூலத்திரிகோணத்தை தான் சொல்லிக்கவே வேண்டாம். எப்பயுமே அந்த குரு பகவான் வந்து பணத்தை ஏதோ ஒரு வழியில ஒரு பிறப்பின் மூலமாகவோ இறப்பின் மூலமாக மற்றவர்களுடைய ப்ராப்பர்ட்டியோ இல்லை தன்னோட உழைப்பின் மூலம் வர வர முடிய வர மாதிரியோ அந்த என்ன செய்யணும்னா பணத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்காரு. அப்போ குரு பகவான் வந்து நிச்சயமா ஆட்சி உச்சம் இந்த மாதிரி அமைப்பு இருக்கணும். ரெண்டாவது சூரியன் வந்து தன்னோட இடம் என்ன சிம்ம ராசிக்கு, சிம்ம ராசிக்கு முன்பின் ராசியில் இருந்தாலும் சரி, இல்லை உச்சம் சொல்லக்கூடிய மேச ராசி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மூன்று கிரகங்களும் மிக சரியாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமா டாக்டர் ஆவார். இப்படிப்பட்ட ஜாதகங்கள் நீட் எக்ஸாம்ல நிச்சயமா பாஸ் பண்ணுவாங்கன்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இதுல ஒரு அமைப்பு குறைஞ்சாலும் கூட இரண்டு வருடங்கள் மூன்று வருடங்கள் காத்திருந்து அப்புறம் நீட் எக்ஸாம் எழுதும் பட்சத்தில் நிச்சயமா பாஸ் ஆவாங்க. சரிங்களா? அப்போ மருத்துவர் ஆவதற்கான அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது செவ்வாய் பகவான் நீச்சமாகி சுபத்துவமாகி குரு பகவானும் மற்றும் சூரிய பகவான் வந்து நல்ல நிலை இருக்கும் பட்சத்தில் நிச்சயமா அவங்க மருத்துவர் ஆவாங்க. இந்த அமைப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அடுத்த நிலை வந்து இன்ஜினியர். என் பையன் வந்து இன்ஜினியர் ஆவாங்களாம். இப்போ வந்து இப்போ ட்ரெண்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பத்து வருட காலமாக சாஃப்ட்வேர் இன்ஜினியர் தான். இப்போ ஒரு சிவில் இன்ஜினியர் இருக்கட்டும், மெக்கானிக்கல், அப்புறம் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங், அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா மெரைன் இன்ஜினியரு, ஏரோநாட்டிக் இன்ஜினியர், இது மாதிரி நிறைய எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் நிறைய இருந்தாலும் கூட இப்போ இருக்கிற குழந்தைகளே வந்து பார்த்தா சூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் இன்ஜினியர் ஆகணும் தான். அப்போ கம்ப்யூட்டர் இன்ஜினியருக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் வந்து நல்ல அமைப்பு இருக்கணும். நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்க, புதன் வந்து ஆட்சி உச்சம் பெற்றால் மட்டும்தான் இந்த கம்ப்யூட்டர் துறையில போவாங்க அப்படின்னு. இல்லை, ஆட்சி உச்சம் பெற்றால் அது படிக்காத மேதை அப்படிங்கிற அமைப்பில் இருக்கும். அது கிட்டத்தட்ட எண்பதாவது வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வலுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா படிக்காத மேதை, அதாவது மற்றவங்களை அப்சர்வ் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்து அதன் மூலமாக வந்து தன்னை டெவலப் பண்ணி ரொம்ப பெரிய பணக்கார ஆகக்கூடிய அமைப்பு இந்த புதன் இருக்கு. ஏன்னா புதன் படிக்காத மாதிரி புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த புதன் பகவான் தான். நிறைய பேர் வந்து புதன் வந்து நீச்சமா இருக்கு, ஐயோ எதுக்குமே ஆக மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா புதன் வந்து நீச்சமா இருந்தா அவங்க தான் பெரிய பெரிய ப்ரொஃபஷனல் இருக்காங்க, ரொம்ப பேசக்கூடிய தன்மை இருக்கும். சின்ன நரம்பு பிரச்சனை அப்படிங்கிறது அவங்க தசாபுத்திகள் மூலமா வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இருந்தாலும் புதன் நீச்சம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டு இந்த மாதிரி வரக்கூடிய அமைப்புல பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வர்றது ஃபர்ஸ்ட்டாக வரதில் பார்த்தீங்கன்னா இந்த புதன் நீச்சமாக இருக்குதா, மிக ஒழுக்கமான ஜாதகமாக இருக்கும் இந்த புதன் நீச்சம். ரெண்டாவது அவங்க தான் வந்து இரண்டுக்கு மேற்பட்ட டிகிரிகள் வந்து படிக்கக்கூடிய அமைப்பு இந்த புதன் நீச்சத்துக்கு இருக்கு. அப்போ சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல எட்டாம் இடத்துல புதன் பகவான் வந்து மறைஞ்சு போயிட்டாரு, மூன்றாம் இடத்துல மறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. மறைந்த புதன் நிறைந்த அறிவை தரும் அமைப்புல நிச்சயமா அந்த கணக்கு, அதாவது மேக்ஸு, கணிதவியல் சொல்ற அக்கௌண்ட்ஸு, கம்ப்யூட்டர், அதாவது க கணினி, இந்த மாதிரி அமைப்புல வந்து மிக சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த புதனுக்கு இருக்குங்க. அப்போ புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கேந்திரங்கள் தனித்து புதனாக இருக்கும் பட்சத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லலாம் அவங்க சாஃப்ட்வேர் ஃபீல்டு போகலாம். சரிங்களா? மற்ற கிரகங்கள் சேர்ந்தாலும் மற்ற கிரகங்கள் அடிப்படையில் வந்து அதோட தொழிற்காரகத்துவம் என்னன்னு பார்த்து அதே படிக்க சொல்லலாம். சரிங்களா? அதுக்கு என்ன வேலைன்னு சொல்லி நம்ம பார்த்து படிக்க சொல்லலாம்.
அப்போ புதன் பகவான் வந்து பார்த்தா ரொம்ப அதாவது நீச்சமானாலும் சரி ரொம்ப அறிவோடு செய்யக்கூடிய ஒரு கிரகம். அதனால புதன் நீச்சம் பெற்றாலும் சரி உச்சம் பெற்றாலும் சரி அது கம்ப்யூட்டர் வந்து இந்த சைட் பண்ணலாம், சாஃப்ட்வேர் ஃபீல்டு வந்து கொண்டு வரலாமுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து வந்து லாயர், அதாவது வக்கீல். அது வந்து அது வந்து சொசைட்டியில் வந்து பெரிய பெற்ற அந்த பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ப பசங்க வந்து ஒரு வக்கீலானால் அது பெருமையாக சொல்கிறாங்க, என் பையன் வக்கீல் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி ஒரு மதிப்பான ஒரு போஸ்டிங் வேணுங்கிறது ரொம்ப ஆசைப்படுறாங்க. அந்த லாயருக்கான அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா லாயர் அப்படின்னாலே வந்து நீதிமான், அதாவது நீதியை சொ எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வேலை தான் வந்து பார்த்தீங்கன்னா லா அதாவது வக்கீல்னு சொல்லலாம். சரிங்களா? இது ஒரு தப்பு ஒரு பிரச்சனை தான், அந்த பிரச்சனையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் சரி இதுதான் தப்புன்னு சொல்லி எடுத்து மெய்ப்பிச்சு காமிக்கிறது தான் இந்த பார்த்தீங்கன்னா அந்த வக்கீல் தொழில். சரிங்களா? அதுக்கான காரணம் என்னன்னா இந்த இரண்டாம் வாக்குஸ்தானம். வாக்குஸ்தானம் வந்து மிக சிறப்பாக இருக்கணும். வாக்குஸ்தானம் ரெண்டாம் அதிபதியோ இல்லை ரெண்டாம் அதிபதியோ சுபகிரகங்கள் இருக்கும்னால் நிச்சயமாக நல்லா பேசக்கூடியவங்க இருக்கும் எடுத்துக்கலாம். ஏன்னா பேசக்கூடிய தொழில் எல்லாத்துக்குமே இருக்குது. என்ன டீச்சருங்க பேசுகிறாங்க, ஏ astrologer நாமளும் வந்து நல்லா நல்லா பேசுகிறோம். அப்போ இதில் என்ன வக்கீல் எப்படி தனியாக பிரித்து பார்க்கலாம்னா, இது வந்து வக்கீல் அப்படின்னால ஒரு நீதிமன்றத்தோட அமைப்பு. அப்போ நீதிமன்றம் வந்து வம்பு வழக்கு இந்த மாதிரி வரக்கூடியதுனால எட்டாம் இடத்தும் ஆறாம் இடம் எட்டாம் இடம் சேர்ந்து ஆறு எட்டு ரெண்டு பத்து இந்த நான்கு இடங்களும் கனெக்ஷன் ஆகிறப்ப மட்டும்தான் இந்த வக்கீல் தொழிலுக்கு வந்து மிக சிறப்பாக இருப்பாங்க. இல்லைன்னா படிச்சு போட்டு ஒருத்தர் வந்து வக்கீலுக்கே சம்மந்தம் இல்லாமல் வேற ஒரு வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. அதனால் இரண்டாம் இடம் நிச்சயமாக எட்டாம் இடத்தோட இல்லை ஆறாம் இடத்தோட கனெக்ஷன் இருந்தால் மட்டும்தான் இந்த வக்கீல் தொழிலுக்கு வந்து மிக சிறப்பாக செய்யக்கூடிய அமைப்பும் இருக்குதுங்க. மற்றபடி அசுப கிரகங்களுக்கும் பட்சத்தில் எந்த ஒரு கேஸ்லையும் போய் ஜெயிக்கக்கூடிய அமைப்பும் இல்லைங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர். டீச்சர்னால் அது தெரியும். டீச்சர்னா வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்னா அதாவது மற்றவங்களுக்கு அறிவுரை கூறக்கூடிய அமைப்பில் இருக்கும். இந்த வக்கீல் வக்கீல்னா சனி பகவான் இருக்கு இல்லைங்களா, சனி பகவான் வந்து பார்த்தா நீதியை எடுத்துரைக்கக்கூடிய அமைப்பில் செயல்படுவார். இங்கே வந்து டீச்சர்னா அங்கே புதனும் குரு வந்துடுவார். அப்போ சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சில நேரங்கள் வந்து கேஸ் ஜெயிக்கும்னா அதாவது சில நிறைய பொய் சொல்லி கூட அவங்க ஜெயிக்க வைப்பாங்க. அப்போ சனி பகவான் சனியை சனி வந்து அது அதே வந்து குரு பகவான் பார்க்கும் பட்சத்தில் அவர் சிறப்பான ஒரு வக்கீலாக வருவார். இங்கே டீச்சர் அப்படிங்கிற அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் அது வந்து பத்தாம் இடத்தை பார்க்கும் பட்சத்தில் அதே மாதிரி சூ புத ஆதித்யோகம் சொல்லக்கூடிய சூரிய பகவானும் புதன் பகவானும் இணை பெற்று நாலாம் இடங்களில் பத்தா பத்தாம் இடங்களில் மற்றும் எட்டு இந்த மாதிரி இடங்களை லக்ன தொடர்போடு இருக்கும் பட்சத்தில் சிறப்பான ஒரு ஆசிரியராக வரக்கூடிய அமைப்பும் இருக்குதுங்க. அப்போ லாயர்னா என்ன செய்யணும்? கண்டிப்பாக சனி பகவான் வந்து நல்ல நிலைமை இருக்கணும். சனி பகவான் வாக்குஸ்தானாதி ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடம் நல்லா சிறப்பாக இருக்கணும். சனி பகவான் வந்து தன்னுடைய மோசமான காரகத்துவம் வறுமை மற்றும் பொய் பேசுதல் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பில் அதோட நீச்சமாகணும், அதாவது அந்த வலு இழந்து அதனை வந்து குரு பகவான் பார்க்கும் பட்சத்தில் மிக சிறப்பாக நீதி நிலை நாட்டணும் அப்படிங்கிற பர்பஸில் மட்டும்தான் பொய் சொல்வார். அப்படிங்கிற அமைப்பில் வந்து அங்கே சுபத்துவ சனியாக செயல்பட்டு ஒரு சிறப்பு சிறந்த ஒரு அட்வொகேட்டாக, அதை லாயராக கொண்டு வரக்கூடிய அமைப்பில் சனி பகவான் உதவுறாரு. டீச்சருடைய அமைப்பில் வந்து குரு பகவான் மற்றும் புதன் பகவான், புதன் சூரியன் மூன்று இணைவு பெற்று இரண்டாம் மற்றும் பத்தாம் இடங்களை தொடர்பு பெறும் பொழுது மிக சிறந்த ஆசிரியராக வரக்கூடிய அமைப்பு இருக்குது. இப்போ சூரியன் அப்படிங்கிற இந்த கவர்மெண்ட் டீச்சர் தான் இப்போ ரொம்ப இப்போ வந்து அது அதுதான் ரொம்ப லைக் பண்ணுறாங்க. ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ் வந்து யாருமே அவருக்கு லைக் பண்ணுறதில்ல. அதனால் அந்த சூரிய பகவான் பலம் பெற்று தன்னுடைய ஸ்தானத்துக்கு அல்லது உச்ச ஆட்சி அடி ஆடி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் வந்து நிச்சயமாக ஒரு அரசு உத்தியோகம் அவங்களுக்கு கிடைக்குமா சொல்லலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஜாப் நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து ப்ளஸ் டூ பாஸ் பண்ணிட்டாங்க. மற்றபடி இது வந்து டாக்குமெண்டேஷன்ஸ் எதுவுமே இல்லை, சும்மா போய் work பண்ணுறது, ஜாலியாக இருக்கிறது, சும்மா அலைச்சல் தொழில் தானே அப்படின்னு சொல்லி ஒரு ஜாலியான ஒரு ஜாப்பாக வந்து போலீஸ் ஜாப் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. அந்த போலீஸ் ஜாப்னால அது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் சனி இணை பெறும் பொழுது அந்த போலீஸ் ஜாப் கிடைக்குதுங்க. செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப தைரியமான ஒரு ஒரு நல்ல கிரகம் தான். அது ஆட்சி உச்சம் பெற்றும் பொழுது, நான் சொன்ன ஃபர்ஸ்ட் மருத்துவர்கள் என்ன சொல்கிறேன், அது வந்து வலு இழந்து சுபகிரகங்கள் பார்வை பெறும் பொழுது டாக்டர் சொன்னேன். இங்கே சனி பகவான் உச்சம் ஆட்சி இருந்து சனி, அதாவது மிக அசுப கிரகம் சொல்லக்கூடிய சனி பகவான் இணைவும் பட்சத்தில் இந்த அலைச்சல் தொழில், இந்த போலீஸ் அப்படிங்கிற அமைப்பை வந்து தாராளமாக வந்து ஜாயின் பண்ணலாம். நிச்சயமாக அந்த வேலை கிடைக்கும், நம்ம எடுத்துக்கலாமுங்க. அந்த தன்னோட ஸ்தானத்துக்கு லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல சூரிய பகவான் இருந்தாலும் சூரியன் சனி செவ்வாய் இனம் பெற்றிருந்தாலும் நிச்சயமாக போலீஸ் ஜாப் வந்து கிடைக்கும். இது வந்து ஆறு இது ஆறாம் அதிபதியோட தொடர்பு இருக்கணும். ஆறு மற்றும் சு சனி செவ்வாய் மற்றும் இரண்டாம் இட சம்பந்தம் இருக்கும் பட்சத்தில் ஒரு சிறப்பான ஒரு போலீஸ் அதிகாரியாக வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. இதே மாதிரி நிறைய பார்த்துக்கிட்டே போகலாம். ஆனாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது இது சில வேலைகளையும் அதற்கான படிப்பு மட்டும் சொல்லியிருக்கு. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் தாராளமாக நீங்கள் எங்கிட்ட வந்து ஜாதகத்தை அனுப்பி நீங்கள் பார்க்கலாம். என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேன்மொழி, ஜோதிடர், பொள்ளாச்சி கோவை மாவட்டம். ஏதாவது டிஸ்கஸ் பண்ணணும், உங்கள் ஜாதகத்தை அனுப்பி இது என்ன வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருந்தாலும் கூட தாராளமாக எங் என்கிட்ட வந்து ஜாதகம் அனுப்பி நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். சிலருக்கு வந்து பார்த்தா நாலாம் இடத்துல வந்து அசுபகிரக பார்வை இருக்கும்பொழுது படித்தது ஒன்றா இருக்கும், வேலை பார்க்கறது ஒன்றா இருக்கும். இல்லைன்னா ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு தொழில் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி தொழில் ஸ்டேபிளான ஒரு நிலையான ஒரு தொழில் இல்லாத பட்சத்தில், இல்லை வேலை இல்லாத பட்சத்தில் தாராளமாக கன்சல்ட் பண்ணி என்ன வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தாராளமாக கேட்கலாம். என்னோட தொலைபேசி எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு எண்பத்தி ஒன்று ஐம்பத்தி மூணு எண்பத்தி ஒன்று இருபது. இங்கிலீஷில் சொன்னால் six three eight one five three eight one two zero. மற்றும் எனக்கு வாய்ப்பளித்த மனிதநாடி ஆசிரியர் ஐயா மதிப்புக்குரிய நாடி சரவணா ஐயா அவர்களுக்கு மற்றும் மனித நாடி யூடியூப் சேனல் நேயர் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சிறப்பாக தேன்மொழி மேடம் படிப்பு வேலை பற்றி ரொம்ப அற்புதமாக பேசினாங்க. நிறைய விஷயங்கள் ரொம்ப டீட்டெயிலாகவே கொடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். அதாவதுங்க, படிப்பு சம்மந்தப்பட்டது, என்ன வேலை சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறது தெரியாமல் நிறைய பேர் சுற்றிட்டே தான் இருக்காங்க. சம்மந்தம் இல்லாமல் படித்தது ஒன்றா இருக்கும், வேலை செய்கிறது ஒன்றா இருக்கும். ஏன் இது முன்னாடியே தெரியாமல் போச்சே, தெரிஞ்சிருந்தா இந்த இது படிச்சிருக்கவே மாட்டேனே அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ மேடம் சொன்னதை வச்சு பார்க்கும்போது நிறைய பேர்த்துக்கு நம்ம வாழ்க்கையில் இப்படி தான் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். நல்ல வேளை நம்ம உஷாராயிக்கலாம், இனி நம்ம பார்த்து கவனமாக இருந்துக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. சரிங்களா? நம்ம மனிதநாயகி நாயகர்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடம், அடுத்தடுத்த கருத்தரங்கத்தில் வந்து கலந்துக்கிட்டு உங்களோட சிறப்பான உரையை கொடுக்கணும். சரிங்களா?
நன்றி.
நன்றி மேடம்.
Thank you.
நன்றி.